valikattum maligai karuppasamiku கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு பாண்டி சித்தருக்கு, வீரவேலு முருகனுக்கு, வீரவேலு முருகனுக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு, திருமலை ஆண்டவனுக்கு, வீர valikattum maligai கருப்பசாமிக்கு, சபரிகிரீசனுக்கு, குணசீலனுக்கு, அன்புதேவன் கருப்பசாமிக்கு, கைவரன் கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, அன்புதேவன் கருப்பசாமிக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், முப்பத்தாறு சுவாமிகளுக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, அருணகிரீசனுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, ஹரிவரனுக்கு, ஹரிவரனுக்கு, அன்புதேவன் கருப்பசாமிக்கு, ஹரிவரன் கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு.
அதே கோயமுத்தூர் எல்லை தொழிலில் மன நஷ்டம் உடையவர்கள் யார்? ஒன்னே கால் ஆண்டுகளாக பார்க்கிற தொழில நஷ்டமும் மனவேதனையும் இருக்கு. இப்ப அங்க இருக்கவா அல்லது மாற்றிக்கிடுவோமாங்கிற சந்தேகத்துல பிரச்சனை ஆகி இருக்கிய. நிறைய பணம் லாக் ஆயிடுது, கடனும் பட்டிருக்கிய. அதனால வெளியில தலை காட்ட முடியல. உங்களுக்கு வேலைக்கு வந்தவனும் வேலைக்கு ஓடி போயிட்டாங்க. இப்போ தொடர்ந்து நடத்தவா பணம் வேணுமா? பணம் தான் வேணும். தந்துட்டு அடுத்த சப்ஜெக்டை ஒழுங்கா நடத்தலாம். கால் வந்துட்டு வா, கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டு வந்துச்சுன்னா என் பிள்ளைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருவேன். கவர்மெண்ட்டை கொண்டு வர சொல்லு கருப்பசாமி. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கியா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஆகாயத்திலிருந்து மழை வந்தது போல அந்தரங்கமா உனக்கு பணம் வரும்ல. அடா நல்லா இரு. செல்வாக்காரன் செல்ல குட்டிகளே, ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க. சரி சரி. கருப்பசாமி, ஆமா, விளாத்திக்குளம் பக்கத்துல வரலாம். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடம் சம்பந்தமான ஒரு வில்லங்கத்தை ஒருவன் உருவாக்கி வச்சிருக்கான். அது மட்டும் இல்ல, அதை தேய்ச்சி தந்துருதோம்னு உத்தரவுல அடிச்சு தந்தாலும் உடம்புல ஒரு கோளாறு இருக்கே, அது மருத்துவத்தால தீர மாட்டுக்கு. ஊசியை போட்டுட்டேன், மாத்திரையை சாப்பிட்டுட்டேன், எண்ணெயை தடவிட்டேன், கடு பிடிச்சு விட்டு பார்த்துட்டேன், சரியாகல. சாமி என்கிட்ட நீ மறைக்காத, யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, அதுல ஒரு கோளாறு இருக்கு, அது என்னன்னு எனக்கு பார்த்து தந்துட்டு கேட்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையாக்கா? கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா யாரு கேக்கா? இது வேறயா? செய்வனை வச்சாங்க, உனக்கு வைக்கல.
மண்ணு மனைக்கு வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க?
மண்ணு மண்
அது உனக்கு பிடிச்சிக்கிடுது. எவனா உன் வீட்டை கடந்து ரைட் சைடில் வெகு தூரம் போனால் சுடுகாடு வந்துடும். என்ன உண்மையா இல்லையா? அங்க இருந்து தான் வருது. அதை மாத்தி தெளிவா நடக்க வச்சா போதுங்களா? தொடாம இரு. தண்ணி அடிப்பியா?
இல்லை,
எவ்வளோ நாளா இல்லை?
ஏழு மாசமா இல்லை. வைகாசி அதுக்கு முதல்ல எப்பமாவது அடிக்கும்.
அதுக்கு முன்னால கட்டிக்காரன் பொழுது எட்டு நாளைக்கு அடிக்கல.
வைகாசி ரெண்டாம் செவ்வாய் இருந்து அடிக்கும்.
நான் கொஞ்சம் அடிச்சுக்கிட்டுமா?
அடிங்க தண்ணி வாட்டர்
ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு கார் கொஞ்சம் இடம் மாத்தி விடுங்க.
ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, தண்ணி அடிக்கும் பொழுது வந்த பிரச்சனை தான் இது. அப்போதான் உன்னை கண்டுக்கிடாம ஓகே பண்ணி விட்டாங்க. புரியுதா? உடனே இவா மனசை பார்த்தேன், சாமி அவங்க வழி சொந்தக்காரங்களா அல்லது வேற யாருமா அப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கேட்பனு தான். நீ அங்கேருந்து வரும்போதே சொன்ன வளவளா வளவளான்னு சொன்ன. எதுக்கு நீ வளவளன்னு பேசுவேன்னு? அப்படியெல்லாம் பேசக்கூடாது. உன் பிரச்சனையை தீர்த்து தெளிவாக்கி தந்தா போதும்லா, செம்மையாக்கி தந்தா போதும்லா. என் மேல பாரத்தை போட்டு சந்தோஷமா வாழுங்க, ஒரு குறையும் இல்லாம காப்பாத்துறேன். ரெண்டு ஒரு ஒண்ணு போல காலில் விட்டுவாங்க.
ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு கார் கொஞ்சம் இடம் மாத்தி விடுங்க.
இந்தாமா இந்த கனியை அறுத்து காலில் தேய்ச்சிக்கா, வலி நீங்கிரும். இந்த கனியை வீட்டில் கொண்டு வை, உன் மகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலை கிடைக்கும். போயிட்டு வாங்க,
மூத்தவனுக்கு கல்யாணம் ஆச்சு.
நானே முன்னின்று நடத்துவேன். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். உன்னை மகன் உன் சொந்தக்கார மகான்னு சொல்லி கல்யாணம் பிடிச்சுன்னு வச்சுக்கா, ரெண்டாம் தலைமுறை என்கிட்ட தான் அங்கே வரணும். என்ன வேண்டாம் போ. அதான உண்மையை தானே சொல்லணும். மலேசியா என்னடா சாமி தெரியுது, மலேசியாவுக்கு போகுது, பிளைட் ரெடியா இருக்க பக்கத்துவா. ஒரு இடம் சம்பந்தமான டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஒரு குழப்பம். பொம்பளை பிள்ளைய மருத்துவ சம்பந்தமான படிப்பு எந்த ஒரு குழப்படியும் இல்லாம படிக்க வச்சு தந்தா போதுங்களா? இப்ப ஏற்கனவே நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் கொஞ்சம் மந்தமா இருக்கு. அதை இன்னொரு இடத்துல நான் ஐஸ்வர்யமாக்கி தாரேன். இரண்டு இடத்தில் தொழில் நடத்த தக்க துணையான ஆளையும் தாரேன். கொஞ்சம் செய்வன கோளாறு சம்பந்தமாக ஒரு மாறுபாடு நடந்து வீட்டுக்குள்ள மன நிம்மதிகளை இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியான். நெஞ்சு திடீர்னு எரியுது அக்னியா உள்ள இருந்து. அது மருந்து சாப்பிட்டாலும் தீரல, என்ன சாப்பிட்டாலும் தெரியல. சில சமயத்துல எரியுது, சில சமயத்துல குளிருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா.
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால. சொல்லவாடா, வேண்டாம்ன்றிய. சரி இந்தா வச்சுக்கா, கவலைப்படாத, கையில வச்சுக்கா. அதையும் உனக்கு தொழிலை நல்லாக்கி தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன். செய்வன கோளாறை நீக்கி செம்மையா இருக்க வைக்கண்டா. உன் பிள்ளைய படிக்க வச்சா போதுங்களா? வேற என்னடா வேணும்? இந்தா என் மேல பாரத்தை போட்டு இன்னொரு கடையை தொடங்கு. ஆமா, கோடி ரூபாய்கள் சம்பாத்தியம் செய்வேன். ஒரு லாட்ரி, மலேசியா லாட்ரி உனக்கு விழுண்டா. விடுறா ஓ வாடா செல்ல பயலா. இவனை ஒரு மூணு மாசம் கழிச்சு உன் கூட கூப்பிட்டுக்கா. அங்க ஒரு கான்ட்ராக்ட் வேலைக்கு இவன் வருவான், பிடிச்சுக்கா. நல்லா இருந்துக்கா, போயிட்டான். கணவன் மனைவி அம்மா என்னை நல்லா பார்த்தா, என்ன நல்லா பார்த்தா, என்ன நல்லா பார்த்தா, நல்லா பார்த்தா, நான் என்ன செய்தேன் பாத்தியாத்தா, நான் என்ன செய்தேன் பாத்தியாத்தா, என்ன செய்தேன், என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன்னு தெரியலையா?
கணவன் மனைவி யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
நான் என்ன செய்தேன்? நீ ஆடுதியா, நீ ஆடுதியா, வா, நீ பா.
அங்க விழுந்து கும்பிடுங்க சாமியை, விழுந்து கும்பிடுங்க. பின்னதில் நின்னுங்க.
ஈனசக்கி பிள்ளை சக்கி பிளவ கல்லும் மாவ சக்கி. பிளவக்கல் எசிக்கம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு? பிளவக்கல் எசிக்கம்மன் இருக்கா? போயிருக்கலாங்க. அங்க இருந்தா வாரா, பக்கத்துல வா.
கும்பாபிஷேகம் கழிச்ச பிறகு ரெண்டாவது.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எசக்கியும் சொல்ல மாட்டேன்னு இணையாம இருக்கிறது மாதிரி நீங்க ரெண்டும் இணை பிரியாம இருக்கிய. கொஞ்சம் தனிய விட அவளை. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். நீ மட்டும் எனக்கு நேரம் உட்கார். கமண்டலத்துல தண்ணி தொடக்கூடாது அவளை. கண்ணமுடே நெல். இது வேணுமா வேண்டாமாப்பா? வேண்டாம்.
இனிமே ஒட்டாம காப்பாத்திக்கிறேன். கால் வந்துட்டு பக்கத்துல வா. அந்த சேலையை கொஞ்சம் கொடுமா. ஆ, கொண்டா கொண்டா. என்னைய நினைச்சுக்கா மனசுக்குள்ள. ஓம் நமச்சிவாயம். சரிக்கா, வீடு போகிறது வரை இதை அவுக்கக்கூடாது, புரியுதா? போகிற வழியிலே இவ்வளோ விட்டு இறங்கி ஓடி போயிடும். இந்த நொடி பொழுது விலக்கி விட்டுருக்கேன். இந்த தொடாது, ஓடிப்போ. இந்த அப்படி நல்லா இருக்கும் மகளே. போயிட்டு
போய் பழத்தை அவங்கள சொல்கிறாங்க. வீட்டில் போய் பழத்தை எடுத்து அவங்கள சொல்கிறாங்க.
வீட்டில் வாசலுக்கு போனோன்னா தலையை சுற்றி தூரத்துக்கு எரிஞ்சிடணும். போயிட்டே இருக்கணும். அதே நாகர்கோவில் எல்லை. என்னுடைய மகன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கான், அவனுக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்கிற சாமி. அப்படி கட்டணும். மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஆஹா ஓஹோ ஓஹோ. உட்காருங்க. ஓ, உட்கார முடியாதா? நின்னுக்காங்க.
ரொம்ப வருஷமாட்டம் அந்த.
இருட்டு, அதெல்லாம் அந்த சப்ஜெக்ட் இப்போ வேண்டாம். நீங்கள் மட்டும் எஞ்சி கால் வந்துட்டு வரலாம். நீ நின்னுக்கா. மனம் குழம்பாம கரெக்டாக நில்லுங்க. உன் மகனை போய் பார்த்தேன். ஏற்கனவே ஒரு பொம்பளைய கல்யாணம் முடிச்சு குழப்பமாகி பிரிந்து வேதனை அடைந்தவன். இப்போ உடல்நிலை எதிர்பார்க்காமல் பாதிக்கப்பட்டு, உனக்கு எப்படி இந்த கால் பாதிக்கப்பட்டதோ அவனுக்கும் இடுப்பு கீழே பாதிக்கப்பட்டு தேறி வந்து இருக்கிறான்.
ஆமா ஆமா ஐயா.
என்ன தேறி வந்து இருக்கிறான். ஆனா இப்போ அவன் சுத்தமா இருக்கானான்னு பார்த்தேன். சொல்லணுமா? குட்டுகளை சொல்லணுமா? கூடையிலே சரியாக்கி தரணும், சுத்தப்படுத்தி தரணும்.
எனக்கு என் பிள்ளை தரணும்.
கல்யாணம் முடிச்ச ஒரு பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டான். அவனை அங்கிருந்து பிரிச்சு எடுத்து சுத்தமாக்கி தந்துடுறேன். லைபா சோப்பு போட்டு கழுவி தரேன். காலுன்ட்டு உண்மை அதுதானே? கருப்பசாமிங்கிற சோப்பை வச்சு கழுவி சுத்தமாக்கிடுவோம். கண்ணை மூடிக்காங்க. என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்னை ஒரு நிலையோட தியானம் பண்ணுங்க. மகனையும் நினைச்சுக்கா, என்னையும் நினைச்சுக்கா.
இந்தா அந்த நட்பு அவனை விட்டு பிரிஞ்சிரும். உன் சொல்லுப்படி கேட்டு முறையான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தாரேன். பிள்ளைய சர்வ ஆரோக்கியத்தோடு குடும்பமா ஆக்கி தந்துட்டேன். நல்லா இருங்க செல்லங்களே. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. என் வீட்டுக்குள்ள கன்னி தெய்வம் இருக்கு கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பார்க்குற தொழிலெல்லாம் மண்ணடி போட்டது மாதிரி எல்லாமே மூடி மறைஞ்சிடுது. உண்மையா இல்லையாடா? இப்ப எந்த ஒரு வருமானத்துக்குரிய வழியும் இல்லாம நிறைய பணத்தை இழந்து பண்ணி வீதியில நிக்கிற. ஆனா வீட்டுக்குள்ள கன்னி தெய்வம் இருக்குன்னு எல்லாரும் கோடி கோடியா கும்பிட்டோம், எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்ப அது வீட்டை விட்டு வெளியே போயிடுது செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த தெய்வம் காரணமா என் விதி காரணமா என்பது உன்னுடைய கேள்வி. காரணம் இந்தா தை மாதத்திலிருந்து தொட்டது தொடங்கும்,
பொண்ணு திட்டி அந்த பொண்ணு வந்து குடும்பத்தை எல்லாம் மாற்றி போயிட்டு இருக்கு. அது
வெற்றி ஆக்கி தரேன். பொறுமையா இருந்துக்கா, காப்பாத்தி. கருப்பசாமி தர்மபுரி. யாரு? வருக மகளே, வருக வருக, வா வா. என்ன வேணுமா உனக்கு?
பையன் வண்டி வாங்கியிருக்கிறான் சாமி, அது நல்ல மாதிரியா ஓட்டி கொடுக்கணும். அவன் குடியை நிறுத்தணும் சாமி எனக்கு.
கால் வந்துட்டு வா. அதே கடன் வச்சிருக்கான், அதை பார்க்க வேண்டாமா? நம்ம ஒன்றும் செய்யல இல்லையா? உன் மகன் உனக்கு தெரியாம கடன் வச்சிருக்கானே, காத்துல பூ வச்சிருக்கான்.
ஆமா சாமி, இருக்கு.
அவனை திருத்தி தந்துருந்தேன். ஒரு பேர் கூட அடிக்கடி டூர் போறான், விளக்கு மாத்த கொண்டு சாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கேன். கால் வந்துட்டு வா. அதனால அவன் வச்சிருக்க வண்டியை நல்லா ஓட்டி தாரேன், கடன் படாம காப்பாத்தி தாரேன், வீடு அடங்கி இருக்க வைக்க. வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? புடி, நல்லா இரு.
வீட்டு வீட்டை சுத்தி ஒரு
பக்கத்துல வா. இந்தா, மனமடங்கி வாழ்வாயாக. வெற்றி.
நாகக்கண்ணி என்னை சுத்தி சுத்தி நிக்குதப்பா.
சரி சரி சரி, விழுந்துடாதம்மா.
எங்க போய் நின்றாலும் அந்த நாகக்கண்ணி வீட்டை சுத்தி வர்றது என்ன காரணம் எனக்கு சொல்லு.
அது தெய்வம் தான், உனக்கு நல்லதான் செய்யும். போயிட்டு வா, உட்காரு. கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ. மெல்ல எழுந்திக்கா, மெல்ல எழுந்திக்கா, மெல்ல எழுந்திக்கா.
இருக்கட்டும். ஓசூர் தொழில் சம்பந்தமா மன வருத்தப்பட்டது யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் நிறைய நஷ்டமும் பண வேதனையும் நடந்திருக்கு. அவைகளை சரியாக்கி மீண்டும் அந்த தொழிலை உனக்கு ரன் பண்ணி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்ப்பா? அவனுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்தேன். உயிர்கண்டம் இல்லாம காப்பாற்றி தந்துருந்தேன். வெற்றியா நடக்க வச்சா போதுமில்ல? கால் வந்துட்டுவா வரலாம். இந்தா ஜெயிச்சு தரேன் மகனே.
ஏகப்பட்ட பணம்
இந்தா பணத்தெல்லாம் வர வைக்கிறேன். கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். கருப்பசாமி விளையாட்டாக இல்லாமல் அது வினை பயனாக ஆக்கி கை நிறைய பணம் கொடுப்பா. இந்தா வந்து சேரண்டா மகனே, நல்லா இருக்கும். கருப்பசாமி அதே ஓசூர் கணவன் மனைவி இடையில ஒரு கால் பக்கத்துல வலியும் வேதனையும் ஏற்பட்டுருச்சு. என்ன அது ஏமுன்னு தெரியாம ஏகப்பட்ட இடத்துல போய் செக் பண்ணவும் செஞ்சோம், சோசியக்காரனையும் பார்த்தோம், சாமியாடியும் பார்த்தோம், ஒரு விடையும் கிடைக்கலையே மகளே. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. இப்போ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில நஷ்டமும் மனவேதனையும் இருக்கு, கடன்பட்டு கலக்கம் இருக்கு. வாஸ்தவமா தப்பா? இடமாற்றம் தேவையில்லை, அதே இடத்துல இருக்கலாம், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
சாமி, ஒரு இடம் காசு கொடுத்து இது இடம் வாங்கி தரேன்.
அவங்ககிட்ட இருந்து பணம் தான் வரும், இடம் வராது. இந்தா வாங்கி தரேன். போய் கேளு, ரூபாயை தந்துருவோம். அவன் இடம் வேண்டாம் ஒன்று வேண்டாம், என் ரூபாய் விட்றான்னு. இந்தா வாங்கி தரேன், காப்பாற்றி தரேன். இப்படி அடுத்து கருப்பசாமி கிருஷ்ணகிரி. கருப்பசாமி என்னப்பா வேணும்? பூ என்ன வேணும்? கொஞ்சம் கண்ண முடிக்கா. தூ தூணு துப்புன புரியலையா உனக்கு? உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். தெய்வ நடமாட்டம் இல்லாம மூதேவி நாட்டமா இருக்கு. யாரை எடுத்தாலும் அப்படி உடம்ப கெட்டி வச்ச மாதிரி இறுக்கமாவே இருக்கும். துலக்கமான அறிவும் துலக்கமான மனசும் ஒளி இல்லாத நிலையும் இருக்கு. இதுல என்னன்னு பார்த்தேன், மாறுபட்ட செய்வனையால் ஏற்பட்ட கோளாறு. அதை நீக்கி ஒளிமயமாக்கி தந்தா போதும்ல, காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு காஸ்மிக் வரலாம்.
இந்த கனியை கொண்டு வைப்பா. ஒளிமயமான வீடாக இருக்கும், குடும்ப விருத்தி அடையும், எல்லா துயரங்களும் தீரும், கிடைச்சிரும், சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும். அதே கிருஷ்ணகிரி கருப்பசாமி குறி சொன்னா எல்லா சாமியும் ஆமாக்கும். அவர் வந்திருக்கிறாரு. கணவன் மனைவி கிருஷ்ணமணி ரெண்டு வந்திருக்கீங்களா? வாங்க. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? நான் என்ன தரணும்?
குழந்தை வேலை விஷயம்.
கொஞ்சம் நீ அங்கே தள்ளிடு, நீ கொஞ்சம் தள்ளி இருப்பா, நீ கொஞ்சம் தள்ளி இருமா, நீ மட்டும் கண்ணை முடுறா, கண்ணை முடுறா. சரி, கரெக்டு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க. ம், ரெண்டு பேரும் ஒன்று போல இடத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இடைஞ்சலா இருக்கீங்களா? அந்த பிராப்தம் அப்படி இருக்கிறது. பக்கத்தில் வாங்க. இப்போ எல்லாரும் ஒன்னா வாங்க. ஒன்னே கால் ஆண்டுகளாக உனக்கு தொழிலில் நிலையில்லாத வருமானம், வேதனைக்குரிய நிலைகள் வந்திருக்கு. உண்மையா இல்லையா? அதனால இப்போ இந்த தொழில் தொடர்ந்து நடக்குமா அல்லது வேற வருமானத்துக்கு வழிவகுக்கலாமாங்கிற சிந்தனையும் எண்ணமும் இருக்கு. இதற்கிடையில நிறைய கடன்களும் அமைதி குறைவும் வீட்டுக்குள்ள வாக்குவாதங்களும் துயர அலைகளும் கூடுதலா இருக்கு.
ஆமாம் சாமி. ஆ
கல்யாணம் முடிச்ச நாளையில சுபிட்சமா மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய முகம் வாழைப்பூ மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு?
ஆ அப்படிதான் இருக்கு.
தாமரைப்பூ எப்படி இருக்கும்? மலர்ந்து இருக்கும். வாழைப்பூ எப்படி இருக்கும்? உம்முன்னு இருக்கும். ஆனா கல்யாணம் முடிச்சா எப்படி இருக்கணும்? தாமரைப்பூவா இருக்கணும். நீ வாழைப்பூவா இருக்கீங்க ரெண்டு பேரும். என்ன செய்ய முடியும்? வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள், ஒவ்வொரு கஷ்டங்கள், இந்த சூழ்நிலைகள்ல நீங்க இன்னும் மனநிறைவான மகிழ்ச்சியை பெறவில்லை.
ஆமாம் சாமி.
உண்மையா இல்லையா? அதனால ஒரு நாள் கழிகிறது வருஷம் கழிச்ச மாதிரி இருக்கு. இரவே நீ ஏன் வருகிறாய்? பகலாக இருந்தால் இன்னும் சில நேரம் உழைக்கலாமே என்று எண்ணி ஏங்குகிறீர்கள். உண்மையா? அதனால இனி எல்லா நாளும் பொழுதும் குளிர்ந்த காலநிலைகளாக ஆக்கி ஒரு குழந்தையை கொடுக்கிறேன். அந்த குழந்தை பெண் குழந்தையாக பிறப்பா. எங்க அத்தை மீனாட்சி பேர் வை. யார் பேர் வைக்கணும்? மீனாட்சி அம்மாள்னு வைக்கணும். கால் வந்துட்டு வா.
கூப்பிடு.
valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு.
பொம்பளை பிள்ளை பிறப்பா, புண்ணியவதியா இருப்ப, வெற்றி உண்டு. ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, வாங்கி தந்துட்டேன். நல்லா இரு, தொழிலை வளமாக்கிக்கா, செல்வாக்கா இருங்க மக்களே, ஆனந்தமாக இருங்கள். பெரியவங்கெல்லாம் பக்கத்தில் வாங்க. இந்தா உங்க எண்ணங்களை நிறைவேற்றி பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குதேன், கண்குளிர வாழ வைக்க.
காலையில் அமாவாசை பௌர்ணமி சொன்னால் காலை தள்ளி போகலாம்.
பக்கத்தில் வாக்கா, எக்கா பக்கத்தில் வா. கொஞ்ச நேரம் கண்ணை முடுக்கா. இடுப்புக்கு கீழே தொடையிலிருந்து கால் வரை இழுத்துக்கிட்டு போகுதே, அதுலேயும் அந்த ரெண்டு திதியில மட்டும் இருக்கு.
ஆமாம் சாமி. ம்.
பேக்கோளாரா இருக்குமோன்னு பேதம் நிற்கிற நீ, அது என்னன்னு பார்த்து அடுத்த பௌர்ணமிக்கு வரும்பொழுது உன்னை சரியாக்கிறத. ஓ நல்லா இருக்கு, போயிட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே இருப்பவர்களெல்லாம் தெளிந்த மனம் இல்லாமல் ஒரே குழப்பமான நிலை இப்போ உன் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? இதற்கு காரணம் ஒன்னரை ஆண்டு காலம் சனி பகவானுடைய பார்வையால் இருக்கிற பணம் நஷ்டமாகி, பார்க்கிற தொழிலில் விருத்தி இல்லாம ஆகி எல்லாம் இழந்து போன நிலையில தான் வீடு நடக்கும். இந்த மாற்றத்துக்கு வேற ஏதோ செய்வன இவன காரணமா இருக்குமான்னு ஒரு சந்தேகம் வீட்டில் இருக்கு. அப்படி எதுவும் நடக்கலை. வீணாக குழப்பம் பண்ண வேண்டாம். காலைல விழுத்துவா. சரி, ஓகே, முடிச்சு விட்டுருவோம். இந்தாப்பா, பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது என்னை வந்து பாரு, வெற்றி அடைவ. கருப்பசாமி, உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது முருகப்பெருமானுடைய விதி அமைப்பை பெற்றவன் நீ. அதனால இன்னும் மூணே கால ஆண்டுக்கு பிறகுதான் உனக்கு கல்யாணத்தை பேசுறதுக்கே விதி இருக்கு. அதுக்கு இடையில சுபமான அற்புதமான ஒரு உத்தியோகமும் சிறந்த வருமானமும் பெருக்கி ஊர்மைக்க நண்பர்களெல்லாம் போற்றும் அளவிற்கு உனக்கு வாழ்க்கையை அமைச்சு தந்துடுறேன். இப்ப இருக்கிற கடனை தீர்த்து தெய்வீகமா வாழ வச்சு தரேன். என் மேல பாரத்தை போட்டு உன் உள்ளத்தை சிறப்பாக்கிக்கா. யாராலையும் நீ கெட்டு போக மாட்ட. கால் வந்துட்டு வரலாம். ஆ கருப்பசாமிக்கு இந்தா கோடி கோடியா பணத்தை தாரேன். சந்தோஷமா இருங்க, வெற்றியா இருங்க மக்களே. செல்வாக்கா இருப்பா, ஐஸ்வர்யமா இருங்க, நல்லா இருங்க. சரி, ஒரு மாலை வாங்கிட்டு போங்க கோயிலில். வீட்டு வாசலில் கொண்டு போய் போடணும். வீட்டு வாசலில் கட்டி போடணும் அந்த மாலை.
வாங்கிட்டு போங்க, தரேன். இங்க வா, நான் தரேன், நான் தரேன். வாப்பா. மகா சக்தி சுரூபாய நமோ நம. நல்லா புண்ணியம் பெறுவாய். வாழ்க வாழ்க வாழ்க.